ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவு வச்சு சட்டுன்னு ரொம்ப ஈஸியாக நல்லா சாஃப்டாக டேஸ்டியான கோதுமை புட்டு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இந்த கோதுமை மாவு புட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு 1.25 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு செய்கிறனால புட்டு நல்லா சாஃப்டாக வரும். ஹை ஃப்ளேம் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா வாசனை வரும். வாசனை வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு மாவை வந்து பெசரி விட்டுக்கலாம். இது புட்டுக்கு நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு தெளித்து விட்டு நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்படி நல்லா இப்படி கலந்து இப்படி உதிர்த்து உதிர்த்து விடணும். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டுச்சுங்க. சுடு தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. நார்மலான பிளெயின் வாட்டரே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு இப்படி கையில் இப்படி பிசைஞ்சு விட்டு இப்படி நல்லா உதிர்த்து விட்டு உதிர்த்து விட்டு நல்லா வந்து இப்படி கலந்து விட்டுக்கோங்க. மாவுடைய பதம் பார்த்திங்கன்னா மாவு எடுத்து இப்படி பிடிச்சா இப்படி நல்லா இப்படி வந்து பிடிக்க வரணும். விரல்களை உடச்சி விடும்போது உடைக்கவும் ஈஸியாக இருக்கணும். இதுதான் வந்து சரியான பதம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவு வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக அங்கங்கே பொடி பொடியாக இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே ஒரே மாதிரி வரத்துக்கு இந்த மாதிரி ஒரு சலிக்கிற கரண்டியில் இப்படி நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க மாவை. அப்போ கரெக்டாக ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்படி செய்கிறனால உங்களுக்கு தொண்டை அடைக்காமல் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி சலிக்கிற கரண்டியில் போட்டு சலிச்சு எடுக்க நல்லா தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு சலிச்சு எடுக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா மிக்சி ஜாரில் பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், ஒரே மாதிரி புட்டு மாவு நம்மளுக்கு எல்லா சைடும் ஒரே மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துடலாம். கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த புட்டு மாவில் ஒரு லேசான ஒரு ஈரப்பதம் இருக்குங்க. நாட்டு சர்க்கரையும் தேங்காயும் சேர்த்து ரொம்ப அழுத்தி அழுத்தி பிசையாமல் இப்படி நல்லா வந்து கையிலேயே நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட ஒரு 2 ஏலக்காயை பொடிச்சு இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இதோட வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து புட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லத்தை பொடி பண்ணியும் சேர்த்துக்கலாம், அல்லது நீங்கள் இது கூட வந்து வெள்ளை சர்க்கரை நல்லா பொடி பண்ணியும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம். நாட்டு சர்க்கரையில் செய்யும்போது நல்லாவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்படி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சாச்சு. இப்போ இட்லி தட்டில் வைக்க போகிறோம். இட்லி தட்டில் வைக்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிறேங்க. இந்த பவுலில் கொஞ்சம் லேசாக வந்து நெய் தடவிக்கிறேன்.
இந்த மாதிரி நெய் தடவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவுலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை வச்சிடலாம். அதுக்கு மேலே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவை நல்லா அழுத்தி அழுத்தி இப்படி அந்த கிண்ணம் ஃபில் ஆகிற வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்போது அப்படியே அந்த இட்லி தட்டில் இருக்க அந்த குழியில் வந்து அப்படியே திருப்பி போட்டு அப்படியே வச்சுருங்க. இது பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இப்போ எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. கரெக்டாக எனக்கு நான் எடுத்திருக்க மாவுக்கு 7 புட்டுக்கிட்ட வந்திருக்கு, சரியாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே வெந்திருக்குங்க, நல்லா வாசனை வருது, நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு கூட இதை வந்து கொடுத்து விடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு இதில் கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்காங்கன்றதே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே கடைசியாக நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு ஒன்று வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்டியான கோதுமை புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நான் இன்றைக்கி ஒரு 1.25 கப் கோதுமை மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேங்க. இது இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூட இனிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா 1 கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Raga's Kitchen ஒரு லைக் கொடுங்க. Thank you.